TET தேர்வுக்காக பயிற்சி வகுப்புகள். என்ன சார் பயிற்சி வகுப்புகள் அப்படின்னும் போது இலவசமான பயிற்சி வகுப்புகள் நம்ம அகாடமி சார்பா நம்ம மாணவர்களுக்காக பார்த்தீங்கன்னா வழங்கப்படுறாங்க. என்னென்ன சப்ஜெக்ட்லாம் சார் நீங்க இலவச வகுப்பு வழங்க போறீங்க அப்படின்னும் போது தமிழ், தமிழுக்கு பார்த்தீங்கன்னா முழுமையான கம்ப்ளீட் ஃபுல் செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக பார்த்தீங்கன்னா வழங்க போறாங்க. சார் வேற ஏதாவது சப்ஜெக்ட் இலவசமாக வழங்க போறீங்களா அப்படின்னா வேற சப்ஜெக்ட் இலவசமாக வழங்க போறோம். அதுக்கு ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் என்ன நமக்கு எதிர்பார்க்கறாங்க நம்ம அகாடமி சார்பில் என்ன பண்றாங்கன்னா TET paper one மற்றும் பேப்பர் டூக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட் பேட்ச்ல சேர்ற அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் பிளஸ் சோசியல் இந்த வகுப்புகள் பார்த்தீங்கன்னா முழுமையா கம்ப்ளீட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறாங்க, ஃப்ரீ கிளாஸஸா கொடுக்க போறாங்க. நம்மளுடைய யூடியூப் மாணவர்களுக்காக எது மாதிரி கொடுக்குறாங்கன்னா தமிழ் செக்ஷன், அதாவது முப்பது மதிப்பெண்களுக்கு முழுமையான வகுப்பு உங்களுக்கு இலவசமாகவும், அதுவே நம்மகிட்ட டெஸ்ட் பேட்ச் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு மதிப்பெண்களுக்கான ஒரு வகுப்புகளையும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்க போறாங்க. சார் டெஸ்ட் பேட்ச் நான் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் சேரணும் சார், எனக்கு இந்த கிளாஸஸ் நீங்கள் கொடுத்துருங்க சார் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எதுவும் பண்ண தேவையில்லை. நம்ம academy number nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு நீங்கள் மேலும் தகவல் கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் தகவல்களை சொல்லிடுவாங்க. சார் டெஸ்ட் பேட்ச் ரொம்ப அதிக விலை வச்சிருக்கீங்களோ அப்படின்னா அதிகமெல்லாம் கிடையாது. பேப்பர் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாயும் பேப்பர் டூக்கு ரூபாய் ஆயிரத்தி இரநூறு ரூபாயும் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட்ல உங்களுக்கு பிடிஎஃப் மெத்தடில் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் தேவைன்னா நான் சொன்னதுதான் அதே number nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ்டு காலோ இல்லை மெசேஜோ பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை நம்ம அகாடமி சார்பாக உங்களுக்கு வழங்குவாங்க. Thank you.